ஏற்கனவே சொன்ன மாதிரியே தான் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி ஒரு காமெடி ட்ராக்காகவே கொண்டு போயிட்டாங்க இந்த ரோஹிணி ஏற்பாடு பண்ண திருட்டு வேலையை. ஸோ முதல்ல எடுத்தோன்னே தினேஷ் தப்பிச்சு ஓடிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தா விஜயாவும் அப்புறம் ரோஹிணியும் உள்ளார நுழையிறாங்க. நுழையும் பொழுது இன்னமும் வந்து மனோஜோட முகமுடியை கலட்டாமல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, திருடன் வந்துட்டான்ட்டு. இறுக்கி ரெண்டு பேர் ரெண்டு சைடு பிடிச்சிக்கும் பொழுது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேகாலே மூஞ்சிலே மொங்கு மொங்குன்னு குத்துறாங்க விஜயா தன்னுடைய ஆசை மகனையே. இன்னொரு பக்கம் ரோகிணியும் வேறு வழியில் நம்மளும் சேர்ந்து நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது திடீர்னு இப்போ இந்த பக்கம் முத்து வேறு வந்துடுறாரு. முத்து வந்து அட்டி விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. அண்ணாமலையும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறமா திடீர்னு வந்து மா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்க, இந்த சவுண்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு முகமுடியை கழட்டி பார்த்தா மனோஜ். ஏன்டா மாஸ்க் போட்டு திருடுற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன்னா நான் எங்கடா திருடினேன், திருட இருந்தான்டா, அவனை போய் பிடிக்க போகும்போது அவன் கண்ணாடியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு மாஸ்க்கை போட்டு நான் அடிக்க ஆரம்பிச்சா நீங்களும் அடிக்க ஆரம்பிச்சிங்கடா அப்படின்னு புலம்ப, ஏண்டி இப்படி பண்ணீங்கன்னு விஜய் அந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரை பார்த்து திட்டுறாங்க மீனாவும் ஸ்ருதியும். உடனே மீனாவும் ஸ்ருதியும் வந்து நாங்கள் திருடனை அடிச்சு அவன்கிட்ட எப்படியோ நகையை காப்பாற்றிட்டோம், நீங்கள் தான் வந்து மூஞ்சிலே போட்டு வேறு கையில் தான் நாங்கள் அடித்தோம், நீங்கள் தான் மூஞ்சிலே பேக் வச்சு குத்துனீங்க அப்படின்னு உடனே அட கொடுமையை அப்படின்னு உங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. எப்படியோ வந்து கடைசியில் வந்து நகையை காப்பாற்றியாச்சுன்னு இவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாலும் ரோஹிணிக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகிடுது. ஒரு கணவர்கிட்ட சாரி எல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா வந்து அவருக்கு ஒத்தடம்லாம் கொடுத்தா அவர் வயிறெல்லாம் வலிக்குது, ஏன்னா வயிறில் ஏறி ஸ்ருதி மிதிச்சதுனால. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது திருப்பி அந்த தினேஷ் வந்து ஏற்கனவே சிட்டிக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு ரோஹிணியை திருப்பி கால் பண்ணி எனக்கு டேமேஜ் ஆகிடுச்சு, எனக்கு காசு வேணும்னு கேட்டால் நீ ஒழுங்காக ஏற்பாடு பண்ணியிருக்கணும், யாரையாச்சும் நல்லா உன்னால் முடியாதுன்னா நல்ல திறமையான ஆள் அனுப்பியிருக்கணும், இது உனக்கு கொடுத்த சான்ஸை நீ யூஸ் பண்ணிக்கல, இதுக்கு மேலே நீ என்ன பிளாக்மெயில் பண்ணால் நீ போய் முத்துக்கிட்டே சொல்லிக்கோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி இப்போ வந்து அவ ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கா, உண்மையிலே முத்துக்கிட்ட சொன்னால் அப்புறம் அவ பிரச்சனை ஆகிடும், நீ காசெல்லாம் வாங்க முடியாது, பயமும் விட்டு போயிடும், அதனால் நீ இப்போதைக்கு அதில் தலையிடாதுன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து இப்போ சீதாவுடைய கல்யாண ட்ராக் டபக் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ கல்யாணத்துக்கு ஏற்பாடுகள்லாம் நடக்குது. அங்கே வந்து மனோஜ் வந்து எனக்கு வடை வைக்கலன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, பொண்ணு தனியாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே ஒரு பெரிய உண்மை வெளில வரப்போது. அது என்ன அப்படின்னா ஏற்கனவே இந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல இவர் கல்யாணத்தை நிறுத்த, அது கல்யாணம் ஆனதே சீதா கூட தான் சொன்னதுக்கப்புறமா தேவையில்லாத ஒரு கலையபுரம் வரப்போது. ரொம்ப அமைதியாகவே இருந்தாங்க இந்த சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும், சீதாவும் மீனாவும். ஏற்கனவே சீதா சொல்கிறாங்க நம்ம பேசாமல் சொல்லிடலாம் உண்மைன்ட்டு, அதையெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்னு மீனா தான் தடுத்தாங்க. அதுக்கு தான் ஆப்பு வந்து தலையில் விட போகுது. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.